வணக்கம். இந்த பதிவு 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இருக்கிற சொற்பொருளும் கலைச்சொல்லும் தான் படிக்க போகிறோம். இதில் 58 வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை நினைவுக்கு கொண்டு வர ஒரு பதிவு தான் இது. ஏற்கனவே 6ஆம் வகுப்பில் இருக்கிற 3 டேர்மில் இருக்கிற சொற்பொருளும் கலைச்சொல்லும் படித்து டெஸ்ட்டாக எழுதி பாருங்கள், இருக்குது பிளேலிஸ்ட்டில். அடுத்து இது 7th third term தான் பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிற 2 டேர்மும் டெஸ்ட்டு முடிஞ்சிடுச்சு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பதிவு முடிஞ்சிடும். சும்மா ரீகால் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. மடமகள் என்பதன் பொருள் வயதான மகள், இளமகள், நண்பன், குழந்தை. மடமகள் ஆன்சர் இளமகள். நல்கினாள் அப்படின்னா என்னென்னா வழங்கினாளா, அழைத்தாளா, கொடுத்தாளா, மறைத்தாளா, வாங்கினாளா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்கினாள் அப்படின்னா கொடுத்தாள் அப்படின்னு அர்த்தம். மூன்றில் என்பதன் பொருள் என்ன? சாரி, முன்றில் என்பதன் பொருள் என்ன? வீட்டின் பின்புறம், வீட்டின் முன் உள்ள இடம், திண்ணை, தோட்டம், வீட்டு சுற்று. முன்றில் என்பதன் பொருள் வீட்டின் முன்னாடி இருக்கிற திண்ணையை தான் வந்து முன்றில் அப்படின்னு சொல்லுவோம். மாரி என்றால் என்ன? வெயில், காற்று, மழை, பனி. மாரிக்கு பொருள் வந்து மழை. வறண்டிருந்த என்பதன் பொருள் ஈரமாக இருந்த, வறண்டிருந்த, நினைந்திருந்த, மழை பெய்திருந்த. வறண்டிருந்த அப்படின்னா வறண்டிருந்த அப்படின்னு அர்த்தம். வறண்டிருந்தனா வறண்டு, காய்ஞ்சிருக்கிறது. புகாவாக என்பதன் பொருள் நீராக, உணவாக, தீயாக, மணலாக. புகாவாக என்பதன் பொருள் உணவாக. குழி என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு நீர் நிலையமா, இல்லை நில அளவை பெயரா, பள்ளமா, வெற்றிடமான இடமா? குழி என்பதன் பொருள் நில அளவை பெயர். சீலை என்பதன் பொருள் சட்டை, புடவை, துணி, போர்வை. சீலை என்பதன் பொருள் வந்து புடவை. சாண் என்பது என்ன? சாண் அப்படிங்கிறது நீட்டல் அளவை பெயரா, துணி வகையா, ஒரு வகை நிலமா, இல்லை பனை ஓலையா? சாண் அப்படிங்கிறது நீட்டல் அளவை பெயர். மடை என்பதன் பொருள் என்ன? வயலுக்கு நீர் வரும் வழி, பள்ளத்தாக்கு, ஆற்றின் போக்கு, குடிநீர் தொட்டி. மடை என்பதன் பொருள் வயலுக்கு நீர் வரும் வழி தான் வந்து மடை. அடுத்து மணி என்பதன் பொருள் என்ன? முற்றிய நெல், ஒளி அளவு கூறு, மணிக்கல், மணலான நிலம். மணி அப்படின்னு எதை சொல்லுவோம்? முற்றிய நெல்லை தான் வந்து மணி வகைன்னு சொல்லுவோம். மணி தான் வந்து முற்றிய நெல். கழலுதல் என்றால் என்ன? சேர்த்தலா, உதிர்தலா, நீக்குதலா, அழித்தலா? கழலுதல் என்பதன் பொருள் உதிர்த்தல், உதிர்தல். உதிர்தல் தான் வந்து கழலுதல். சும்மாடு என்பதற்கு எதற்கு பயன்படுகிறது? சும்மாடுனா என்னன்னு கேட்குது போல அப்படி கேட்டிருக்கான். சும்மாடு என்ன பொருள்னா கட்டுமான வேலைகளில் பாரம் சுமப்பவர் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருளா, இல்லை பனை ஓலை கட்டுவதற்கு பயன்படுறதா, இல்லை விவசாயத்திற்கு பயிர்களை சேமிக்க பயன்படுதா? ஆன்சர் பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணி சுருள் தான் வந்து சும்மாடு. வையம் என்பதன் பொருள் என்ன? வையம்னா நிலப்பகுதியா, உலகமா, நாடா, நிலத்து நிலையா? நிலத்தில் இருக்கிற நிலையை வந்து வையம்னு சொல்லுவோமா? ஆன்சர் உலகம். வெய்ய என்பதன் பொருள் என்ன? வெப்ப கதிர் வீசும், குளிர்ந்த காலநிலை, மழையுடன் கூடிய இடம், இருட்டான இடம். இதை தான் வந்து எதில் வெய்யன்னு சொல்கிறோம் அப்படின்னா வெப்ப கதிர்வீச்சு தான் வந்து வெய்ய கதிரோன், அதாவது வெப்பம் கதிர் வீசுறது தான் வந்து வெய்யன்னு சொல்கிறோம். சுடராழியான் என்பது யாரை குறிக்கும்? சிவன், ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், அம்பிகை, முருகன். சுடராழியன் யாருன்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடராழி என்பதன் பொருள் ஆழமான கடல், துன்பக்கடல், அழகான சமுத்திரம், மணல் கடல். இடராழி என்பது துன்பக்கடலை குறிக்கும். சொல் மாலை என்பதன் பொருள் என்ன? பாமாலை, பாடல் தொகுப்பு, விளக்க உரை, வரலாற்று நூல். சொல் மாலைங்கிறது பாமாலையை குறிக்கும். தகழி என்றால் என்ன? தீப்பெட்டி, அகல் விளக்கு, பொருள் அடக்கும் பாத்திரம், பொருள் அடங்கும் பாத்திரம், கண்ணாடி விளக்கு. தகழி அப்படிங்கிறது அகல் விளக்கை குறிக்கும். ஞானம்னா என்ன? ஞானங்கிறது எதை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. புத்திசாலித்தனம், அறிவு, அறிவியல், ஆய்வு. ஞானம்ங்கிறது அறிவை குறிக்கும். நாரணன் என்பதன் பொருள் சிவனா, திருமாலா, முருகனா, பிரம்மாவா? ஆன்சர் தெரியுதா பாருங்க. நாரணன் அப்படிங்கிறது திருமாலை குறிக்கும். வித்து என்றால் என்னங்க? வித்துன்னு என்ன? மண்ணா, விதையா, செடியா, மரமா? வித்து அப்படிங்கிறது விதையை குறிக்கும். களை எந்த லைன் பார்த்துக்கோங்க, பெரிய களை என்றால் என்னென்னா பயிரா, தேவையான செடியா, வேண்டாத செடியா, மரமா? களை அப்படிங்கிறது ஆன்சர் வேண்டாத செடி. ஈன என்பதன் பொருள் என்ன? ஈன அப்படின்னா பெற, கொடு, உண்டு, விற்க. ஈன அப்படின்னா பெற, ஈன அப்படிங்கிறது பெறன்னு அர்த்தம். பைங்கூழ் என்றால் என்ன? வறண்ட நிலம், பசுமையான பயிர், செடியில்லா நிலம், காட்டு நிலம். பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். நிலன் என்பதன் பொருள் என்ன? நிலன் அப்படின்னா நிலா, நிலம், மழை, காடு. நிலன்னா என்ன? நிலம். நிலத்தோட ஈற்று போழி தான் வந்து நிலன். வன்சொல் என்பது என்ன? வன்சொல் அப்படின்னா இனிய சொல்லா, கடுஞ்சொல்லா, பொய் சொல்லா, மெல்லிய சொல்லா. வன்சொல் ரெண்டு சொல்லி இன்னு. வன்சொல் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா கடுஞ்சொல்லை குறிக்கும். வன்சொல் அப்படின்னா கடுமையான சொல், கடுஞ்சொல். சாந்தம் என்பதன் பொருள் என்ன? அமைதியா, கோபமா, சண்டையா, பரபரப்பா? சாந்தம்னா அமைதி. தாரணி என்பது எதை குறிக்கும்? நிலத்தை குறிக்குமா, மலையை குறிக்குமா, ஆறை குறிக்குமா, மரத்தை குறிக்குமா? தாரணி அப்படின்னா நிலம். நிலத்தை குறிக்கிற நிறைய பேர் பார்த்துட்டோம். நிலத்தை சிமிலாரிட்டியாக இருக்கிற நிலத்தை வச்சு 3 வார்த்தையை கொடுத்து இதில் எது மாறுபட்டிருக்குன்னு கேட்பாங்க. அதனால் எல்லாத்தையுமே தெளிவாக படிங்க. மகத்துவம் என்பதன் பொருள் சிறப்பு, சாதாரணம், குறை, தோல்வி. மகத்துவம் அப்படின்னா சிறப்பு. தத்துவம் என்றால் என்ன? பொய், உண்மை, சந்தேகம், கட்டுரை.
தத்துவம் அப்படிங்கிறது உண்மையை குறிக்கும். பேதங்கள் என்பதன் பொருள். புக்கில் என்ன வார்த்தை இருக்கோ அதுதான் ஆன்சராக இங்கே இருக்கும். அதனால் நீங்கள் புக்கில் இருக்கிறத படிச்சுக்கிறது தான் நல்லது. TNPSCயில் ப்ரூஃப் கேட்டாலும் நீங்கள் புக்கை தான் கொடுத்தாகணும். அவங்களும் ப்ரூஃபாக புக்கை தான் காட்டுவாங்க. அதனால் புக்கில் என்ன வார்த்தை இருக்கோ அதுதான் இங்கே கடைசி ஆன்சராக இருக்கும். பேதங்கள் என்பதன் பொருள் என்ன? பேதங்கள் அப்படின்னா ஒருமை, வேறுபாடுகள், ஒற்றுமை, சமநிலை. பேதம் அப்படின்னா வேறுபாடுகள். இரக்கம் என்பதன் பொருள் என்ன? கோபம், கருணை, வெறுப்பு, தீமைகள். 33 இரக்கம் அப்படின்னா கருணை. 34 நாகரிகம் என்பதன் தமிழாக்கம் என்ன? பொருள்னு கேட்டிருக்காங்க. தமிழாக்கம் தான் அது. Primitive human life, civilisation, enmity, heritage. நாகரிகம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆன்சர்னா சிவிலைசேஷன். வேளாண்மை அப்படிங்கிறதோட தமிழாக்கம் handicraft, agriculture, bicycle riding, fishing. வேளாண்மைங்கிறதுக்கு ஆங்கிலம் அக்ரிகல்ச்சர். நாட்டுப்புறவியல் என்பது என்ன? கிரீனரியா, ஃப்ளோக்ரோலா, சயின்ஸா, ஸ்டடி ஆஃப் மவுண்டைன் ரீஜியன்ஸா? நாட்டுப்புறவியல் அப்படிங்கிறது ஃபோக்லோர். FOLKLORE, folklore. கவிஞன் என்பவன் யார்? கவிஞன் அப்படிங்கிறது என்ன வரும் கீழே அப்படின்னா வீணா பிளேயரா, போயட்டா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கரா, பொலிட்டிக்கல் லீடரா? கவிஞன் அப்படிங்கிறது போயட். கவிஞர்னா போயட்டுன்னு சொல்லுவோம். அறுவடைங்கிறதோட தமிழாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஹார்வெஸ்டிங்கா, when the soil ட்ரைஸா, when the crop ரிப்பனா, crop start க்ரோவிங்கா? அறுவடைங்கிறதுக்கான ஆங்கில வார்த்தை ஹார்வெஸ்டிங். நெற்பயிர் என்பதோட பொருள் கேட்டிருக்காங்க. நெற்பயிர்னா வீட்டா, பேடியா, கானா, ராகியா? நெற்பயிர் அப்படிங்கிறத பேடி அப்படின்னு சொல்லுவாங்க. PADDY, நெற்பயிர்னா பேடி. நீர்ப்பாசனம் என்பது என்ன? இரிகேஷனா, டு பில்ட் எ ஹவுஸா, டு கன்ஸ்ட்ரக்ஷன் எ டெம்பிளா, ஃபார் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸா? நீர்ப்பாசனத்தை என்னன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில்? இரிகேஷன். பயிரிடுதல் என்றால் என்ன ஆங்கிலத்தில்? சாயில் டெஸ்டிங்கா, கல்டிவேஷனா, பையிங் லேண்டா, ஸ்டோரிங் கிரைன்ஸா? ஸ்டோரிங் கிரைன்ஸான்னு கேட்டிருக்காங்க. பயிரிடுதல் ஆங்கிலம் கல்டிவேஷன். அயல் நாட்டினர் என்பவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. கீழே இருக்கிறதுல என்னன்னு சூஸ் பண்ணணும். லோக்கல் பீப்புளா, நெய்பரா, ஃபாரினரா, ரிலேட்டிவ்ஸா? அயல் நாட்டினர் அப்படின்னா ஃபாரினர். அயல் நாட்டினர்னா ஃபாரினர். உளவியல் என்பதன் பொருள் என்ன? Education related to agriculture, agronomy, business research, sociology. உளவியல் அப்படிங்கிறது அக்ரானமி. உளவியல் அப்படின்னா அக்ரானமி. அடுத்து குறிக்கோள் என்பதன் பொருள் என்டர்டெயின்மெண்ட்டாக, அப்ஜெக்டிவா, ஹானஸ்டியா, ஃபைட்டா? குறிக்கோள் ஆங்கிலம் ஆப்ஜெக்டிவ். குறிக்கோளுக்கு ஆங்கில வார்த்தை வந்து ஆப்ஜெக்டிவ். பொது உடைமைங்கிறதுக்கான ஆங்கில வார்த்தை private property, communism, political system, business management. பொது உடைமைங்கிறதுக்கான ஆங்கில வார்த்தை கம்யூனிசம். வறுமைங்கிறதுக்கான ஆங்கிலம் கேட்டிருக்காங்க. Prosperity, poverty, happiness, lack of possessions.
ஆன்சர் வறுமை அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாவர்ட்டி. செல்வம் என்பதன் பொருள் என்ன? Poverty, wealth, house, land. செல்வம்ங்கிறதுக்கான ஆங்கில வார்த்தை வெல்த்து. கடமைங்கிறதுக்கான ஆங்கில வார்த்தை ஸ்போர்ட்ஸா, ரெஸ்பான்சிபிலிட்டியா, லக்ஸுரியஸ் லைஃபா, லேசினஸா? கடமை அப்படிங்கிறதுக்கான ஆங்கில வார்த்தை ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒப்புரவு நெறி என்பதன் பொருள் ரெசிப்ரோசிட்டி, டிஃப்ரென்ஸு, எனிமிட்டி, ரிலேஷன்ஷிப்பு. ஒப்புரவு நெறி அப்படின்னா ரெசிப்ரோசிட்டி, ஒப்புரவுக்கு வந்து ரெசிப்ரோசிட்டி. லட்சியம் என்பதன் பொருள் கோலா, ஆம்பிஷனா, டெஃபிஷியன்சியா, ஃபியரா? லட்சியம் ஆம்பிஷன். லட்சியத்துக்கு ஆங்கில வார்த்தை ஆம்பிஷன். அயலவர் என்பதன் பொருள் ரிலேட்டிவா, நெய்பரா, ஃபாரினரா, ஓன் பீப்புளா? ஃபாரினர் வந்து அயல் நாட்டினருக்கு தான் வந்து ஃபாரினர் வரும். அப்போ அயலவர் அப்படிங்கிறதுக்கு நெய்பர், அயலவர்னா நெய்பர். நற்பண்பு என்பது என்ன? கர்டசியா, ஆங்கரா, எனிமிட்டியா, பேட் ஹேபிட்டா? நற்பண்புக்கு ஆங்கில வார்த்தை கர்டசி. சமயம் என்பதன் பொருள் ரிலீஜியனா, பொலிட்டிக்ஸா, பிஸ்னஸா, ஹிஸ்ட்ரியா? சமயம்ங்கிறது ரிலீஜியன். 53 கேள்விகள், 53 கேள்விகள், 53 வார்த்தைகளோட இந்த பதிவு முடியுது. 53 வார்த்தைகளையும் உங்களுக்கு ரீகால் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் சொல்லி அந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வந்து நீங்கள் ஒரு கொஷின் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மார்க் எடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து படிங்க. உங்களோட கமெண்ட் ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். எப்படி மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப thanks, நன்றி.